தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். லூக்கா எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 3, இறைவசனங்கள் 10 முதல் 18 முடிய. அக்காலத்தில் திருமுழுக்கு யோவான் போதித்து கொண்டிருந்த போது, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கூட்டத்தினர் அவரிடம் கேட்டனர். அதற்கு அவர் மறுமொழியாக, 2 அங்கிகளை உடையவர் இல்லாதவரோடு பகிர்ந்து கொள்ளட்டும், உணவை உடையவரும் அவ்வாறே செய்யட்டும் என்றார். வரி தண்டுவோரும் திருமுழுக்கு பெற வந்து, போதகரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று அவரிடம் கேட்டனர். அவர், உங்களுக்கு குறிக்கப்பட்ட தொகைக்கு அதிகமாக எதையும் தண்டாதீர்கள் என்றார். படைவீரரும் அவரை நோக்கி, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டனர். அவர், நீங்கள் எவரையும் அச்சுறுத்தி பணம் பறிக்காதீர்கள், யார் மீதும் பொய்க்குற்றம் சுமத்தாதீர்கள், உங்கள் ஊதியமே போதும் என்றிருங்கள் என்றார். அக்காலத்தில் மக்கள் மீட்பரை எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். ஒருவேளை யோவான் மெசியாவாக இருப்பாரோ என்று எல்லாரும் தங்களுக்குள் எண்ணிக்கொண்டிருந்தார்கள். யோவான் அவர்கள் அனைவரையும் பார்த்து, நான் தண்ணீரால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுக்கிறேன், ஆனால் என்னை விட வலிமை மிக்க ஒருவர் வருகிறார். அவருடைய மிதியடி வாரை அவிழ்க்க கூட எனக்கு தகுதி இல்லை. அவர் தூய ஆவி என்னும் நெருப்பால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பார். அவர் சுளகை தம் கையில் கொண்டு கோதுமையையும் பதரையும் பிரித்தெடுப்பார். கோதுமையை தம் களஞ்சியத்தில் சேர்ப்பார், பதரையோ அணையா நெருப்பிலிட்டு சுட்டெரிப்பார் என்றார். மேலும் பல அறிவுரைகள் கூறி மக்களுக்கு நற்செய்தியை அறிவித்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று திருவருகை காலம் 3ஆம் வாரம் டிசம்பர் 15ஆம் தேதி 2024ஆம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் செம்மையான ஒரு விஷயங்களை பண்ண போகிறாரு அப்படின்னு யார் சொல்கிறா? திருமுழுக்கு யோவான் சான்று பகர்கிறாரு. ஓகேங்களா? ஏன்னா திருமுழுக்கு யோவான் தான் என்ன பண்ணுறாரு? இயேசு வரதுக்கு முன்னாடியே அவருடைய வழியை செம்மையாக்குறாரு. ஓகேங்களா? செம்மைப்படுத்துகிறார். பாருங்களேன், திருமுழுக்கு யோவான்ட்ட எல்லாரும் கேட்குறாங்கப்பா, நான் என்ன பண்ணணும், நான் என்ன பண்ணணும், என்ன பண்ணணும் போதகரே சொல்லுங்கள், நான் என்ன பண்ணணும், இறை அரசில் நுழையணும்னா என்ன பண்ணணும், கடவுளுக்கு பிடிச்ச பையனாக மாறணும்னா நான் என்ன பண்ணணும்னு கேட்குறாங்க பாருங்கள். அந்த காலத்தில் அப்போவே கேட்டிருக்காங்க பாருங்கள். இப்போ நம்ம குழந்தையிலேருந்தே ஒரு மதத்தை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னா நம்மளும் போய் கேட்கணும் கடவுள்கிட்ட, கடவுளே நான் என்ன பண்ணணும், நான் எப்படி பண்ணால் உங்களுக்கு பிடிக்கும், என்ன பண்ணால் உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லி நம்ம என்ன பண்ணணும், போய் கேட்கணும். அப்படி கேட்டதுக்கு திருமுழுக்கு யோவான் என்ன சொல்கிறாரு பாருங்களேன், உங்ககிட்ட 2 அங்கி இருந்தால் இல்லாதவங்களுக்கு ஒன்று கொடு, அதாவது ரெண்டுனா ஒன்று அப்படி கணக்கு இல்லை, உன்ட்ட நிறையா இருந்துச்சு வச்சுருந்தீங்கன்னா இல்லாதவங்களுக்கு கொண்டு இல்லை, ஒன்றுமே இல்லாமல் இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கிறாரு. ஓகேங்களா? அதே மாதிரி யாரையும் திட்டாத, உன்னோட பதவியை யூஸ் பண்ணி யாரையும் சுரண்டாத, யாரையும் ரொம்ப அடிமைப்படுத்தாத அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? உன்னால் முடியும், அதுக்குன்னு போய் அதை நீ பண்ணாத, நேர்மையாக இரு அப்படி அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இன்றைய செய்தியில் அவர் இயேசு கிறிஸ்து ஆண்டவரை வந்து எப்படி புகழ்ந்து தள்ளுறாரு பாருங்கள். டேய், நான் வந்து மெஸ்ஸியே கிடையாதுடா, மெஸ்ஸியால் ஒருத்தர் வருவார், அவரோட மிதியடி வார இழுக்க கூட எனக்கு தகுதி இல்லைன்ட்டார். ஓகேங்களா? உலகத்தில் இருக்கிற அத்தனை பேர்த்துக்கும் திருமுழுக்கு கொடுத்துட்ருக்கிறவர் அவரே என்ன சொல்கிறாரு, எனக்கு பின்னாடி வர போதகருடைய மிதியடி வார அவிழ்க்கவே தகுதி இல்லை அப்படின்ட்டார். திருமுழுக்கு யோவானுக்கே அந்த தகுதி இல்லைன்னா நம்மளாம் எப்படி பாருங்கள். அப்படிப்பட்ட தகுதியை வச்சுக்கிட்டு நம்ம கோவிலில் போயிட்டு நன்மை வாங்குறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உள்ளத்துக்குள்ளே வாங்க போகிறோம். யோசித்து பார்த்து தான் நம்ம வாங்கணும் பாருங்கள். ஏன் அப்படின்னா அவர் இன்றைய இன்னொன்று என்ன சொல்கிறார் பாருங்க, தூய ஆவி என்னும் நெருப்பால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பார். ஓகேங்களா? இயேசு கிறிஸ்து எதில் திருமுழுக்கு கொடுக்குறாரு? தூய ஆவி என்னும் நெருப்பு. ஓகேங்களா? நெருப்பு என்ன பண்ணும்? எல்லாத்தையுமே தூய்மையாக்கிறோம். ஓகேங்களா? எந்த கபடி என்ன இது இருந்தாலும் தூய்மையாகிறோம். அப்படிப்பட்ட நெருப்பு என்னும் தூய ஆவி என்னும் நெருப்பால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பார். யார்? இயேசு கிறிஸ்து. ஓகேங்களா? நம்ம நேரில் பார்க்கும்போது ஃபாதர் தண்ணி ஊற்றி நமக்கு திருமுழுக்கு கொடுப்பார். ஆனால் மறைமுகமாக என்ன இறங்கி வருகிறார்? தூய ஆவியானவர் நம்முடைய பாவமில்லா உடலினுள் இறங்கி வருகிறார். ஓகேங்களா? இறுதியாக நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, மறைமுகமாக இந்த நற்செய்தியில் என்ன சொல்ல வராங்க? நரகம்னு ஒன்று இருக்குடா அப்படின்னு சொல்ல வராங்க. ஓகேங்களா? ஏன் இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுவாராம்? கோதுமையும் பதரையும் ரெண்டாக பிரிச்சிருவாராம். பிரித்து கோதுமையை வந்து அவரோட இடத்துக்கு சேர்த்துக்குவார், பதரை வந்து அணையா நெருப்பிலிட்டு சுட்டு எரிப்பார் அப்படின்ட்டார். ஓகேங்களா? ஸோ நரகம்னு ஒன்று இருக்குது. ஏசப்பா வந்து எல்லாரையும் பிரித்து பார்க்கும்போது நல்லவங்க எல்லாத்தையும், நம்மளை மாதிரி இருக்கிற நல்லவங்க எல்லாத்தையும் நம்ம மோட்சத்துக்கு கூட்டிகிட்டு போய்க்குவார். ஓகேங்களா? கெட்டது பண்ணுறவங்க எல்லாத்தையும் நரகத்தில் போட்டு சுட்டு எரிச்சிருவார். ஓகேங்களா? ஸோ நாம் இயேசு கிறிஸ்து பிடித்த மகனாக மகளாக வாழ்வோம். தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.